அழக்கூடாது. என்ன ஆத்தா போயிருச்சு? இருல வெளியில வரணும்னா சட்டை கிட்ட போட்டுட்டு வர வேண்டாமா? என்னல? ஆக மொத்தத்துல இன்னைக்கு தம்பிய பாக்குறோம். கரெக்டா சொல்லுவாரு. ஹாய் சொல்லுவாரு, பாய் சொல்லிட்டு கிளம்பிடுவாரு வேலைக்கு. வாரேன். ஆ வாங்க வாங்க வாங்க. லைட்டு போடியா. கரெக்டு. இந்த தம்பிய பத்தி அக்காவுக்கு தான் தெரியும். அதுகளுக்கெல்லாம் என்னப்பா தெரியும்? சட்டை போட்டு வாய்யா. லைவ்ல இருந்தா சட்டை போட முடியாதா? ஏய் போன கையில வச்சுட்டு எப்படில போடுவாரு? கையில இப்படி போன் வச்சிருக்கும் போது எப்படில சட்டை போட முடியும்? போட முடியாதுல்ல. என் தம்பி நல்ல பையன்டி, கிண்டல் பண்ணாதீங்க. இங்க கொசு கடிக்குது வேற. ஏன் ஃபேன் ஓடலையா? ஏசி போடலையா? அந்த பக்கம் தூக்கி போட்டு சட்டைய போட வேண்டியதுதானே. ரோஜாக்கா எனக்கு பத்து கையா இருக்கு, போன கையில வச்சுட்டு எப்படி சட்டை போட முடியும்? இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான் சிஸ்டர். இல்ல ஈஸ்வரிமா, ஓவரெல்லாம் இல்ல, கவலைப்படாதீங்க. பாவம் தானே பையன், சின்ன பையன் தானே. நானே இருந்து இன்றுதான் பாண்டியம்மாக்கா கால அளவுக்கு தூக்குவதற்கு வந்திருக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க இப்படியெல்லாம் சொன்னா வர சங்கடமா இருக்கு. சீச்சி அப்படிலாம் இல்ல, நீ அக்கா பேசிட்டு கிடக்குறாளுக விடு. நான் ஒரு லைன் பாடவா? கண்டிப்பா வாமா. அவன் சட்டை போட்டு வரதுக்குள்ள நீ வந்துடலாம். வா வாங்க தங்கம், என் ஈஸ்வரி தங்கம் வாங்க. பாட்டு பாடவா, பாடல் கேட்கவா, பறந்து செல்லவா, வாங்கம்மா. பொண்ண போன கீழே வைக்கலாம். ஐயோ ஐயோ. நாங்க ரெண்டு பேரும் பாட்டு படிக்க போறோம்ல. நானும் ஈஸ்வரியும் சேர்ந்து பாட்டு படிக்கிறோம். எல் ஆர் ஈஸ்வரி. இப்ப பார்த்து அந்த கார்த்தி வராது. வெற்றி பட்டு சட்டை போட்டு வாங்க, பொண்ணு பார்க்கலாம். ஆமா, அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க ஈஸ்வரி. அவங்க சட்டை போட்டு தலைவாரி பவுடர் கீவுடர் அடிச்சுட்டு வந்துடும் அதுக்குள்ளேயும்.
ஐ. வாங்க, வாங்க. Welcome, welcome to Eswari sister.
வந்துட்டேன் வந்துட்டேன். ஈஸ்வரி அம்மா ஹாய் சொல்லியிருக்காங்க. ரோஜா கூட்டம் வாங்க, welcome. வர சொல்றேன்னு சொல்றாங்க நவீன். ஜோக் எங்களே இருக்கு அப்படின்னு கேக்குறாவ நம்ம ரோஜா கூட்டம்.
<laughs> இப்ப பாத்து நம்ம மாமா இல்லையே ஈஸ்வரி, எனக்கு அதுதான் கவலையா இருக்கு.
அதெல்லாம் மாமா நம்ம கூடவே தான் இருப்பார், கவலைப்படாதீங்க.
அதானே கேக்கேன்.
நம்ம மாமா நம்மளை விட்டு எங்க போப் போறாரு?
அத சொல்லுமா, இருந்தாலும் ஒரு ஓரமா இருக்கிறாரு.
ஆஹா, ஓரமெல்லாம் வச்சுக்க கூடாது, ஃபுல்லாவே அவர் தான் இருக்கணும்.
ஈஸ்வரி. <laughs>
கௌதம் பிராண்டி, நானே பனியன் தான் போட்டிருக்கேன். நான் பனியன்ல இருங்க இருங்க, பனியன்லாம் சும்மா ஜிம்பாயாட்டம் இருக்கும். ஈஸ்வரி அம்மா வாய்ஸ் வேற லெவல். ஆஹா, லை ஈசா.
அயல டிராகன் பிச்சு புடுவேன். வயசுக்கு ஒரு மரியாதை குடுக்கணும்ல. அவன் அப்படித்தான் பேசுவான். நல்லா கமெண்ட் போட்டுட்டே இருப்பான். இடையில எதையாவது சொல்லுவான்.
ஓகே.
<laughs> அருமை, அருமைன்றாரு. தம்பி வந்துட்டாரு. ஈஸ்வரி.
ஈஸ்வரி அக்கா சூப்பர்.
ம். பாட்டு பாடுங்க.
பாடுவா?
பாடுங்க. உங்க பாட்டுக்காக ஓடோடி வந்தேன்.
<laughs>
<laughs> உண்மையிலதான். இப்படிதான் ஜாலியா இருக்கணும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தரு.
இதோ உங்களுக்காக.